ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. So இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பொங்கல் ஆஃபர்ஸில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப் பண்ணி கேட்டிருந்தீங்க, பொங்கல் ஆஃபர் இன்னும் போஸ்ட் பண்ணலையே அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஃபெஸ்டிவல் ஆஃபர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். ஸோ நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான டபுள் சைடு ஹாரம். அதாவது நம்ம இந்த சைடும் போட்டுக்கலாம், இந்த சைடும் போட்டுக்கலாம், ரெண்டு சைடுமே போட்டுக்கலாம். இதில் என்னென்னா நம்ம ஆல்ரெடி முன்னாடி பார்த்துருப்போம். இதில் வந்து ஸ்டோன் வச்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க்ஸோட இது வந்திருக்குங்க. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒர்க்ஸ் அண்ட் ஃபினிஷிங் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸோட எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஃபினிஷிங் ஒர்க் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். இதில் வந்து சிங்கிள் சைடுமே வந்திருக்கு. அதோட ரேட்மே நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். சிங்கிள் சைடு வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் டிசைன்ஸ் மட்டும். இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, காயின் இல்லாமல் மேங்கோ டிசைன்ஸ் மட்டும் இருக்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. இதுவுமே வந்திருக்கு. பட் திங் வந்து என்னென்னா இதில் எல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட வந்திருக்கு. முன்னாடி நமக்கு ப்ளைனாக வந்திருக்கும். அண்ட் அதை விட கொஞ்சம் அடிஷ்னல் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. பாலிஷ் அண்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குங்க. ஸோ இன்னொருத்தர் ப்ரைஸ்மே நான் மென்ஷன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் மென்ஷன் பண்ணிடுறேன். சிங்கிள் சைடு வரது மென்ஷன் பண்ணிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ ஃபினிஷிங் ஒர்க் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான லாங் ஹாரம், செம்மையாக இருக்குது. ஸோ தங்கத்து கூட சேர்த்து போட்டோம்னா நமக்கு டிஃப்ரென்ஸே தெரியாது. அந்தளவுக்கு ஒரு லுக்கும் ஃபினிஷிங்கும் இதில் வந்து இருக்குங்க. So back side polish and front side எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப லாங்கான ஹாரம். ஸோ இது கூட நம்ம எனி ஷார்ட் நெக்லஸ் அந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட லாங் டைப் ஹாரம். இதோட விலை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1850 ஷிப்பிங் வந்து அடிஷ்னலாக 1850 ஷிப்பிங் காஸ்ட் எக்ஸ்ட்ரா வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1850 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் 1850 ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. காயின் வந்து நான் முன்னாடி போட்டிருப்பேன். அப்போ வந்து நிறைய பேர் வந்து மாங்காய் டிசைன்ஸ் மட்டும் வர மாதிரி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ ஃபெஸ்டிவலுக்கு எல்லாமே ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது டபுள் சைடு. அடுத்துமே டபுள் சைடட் மாங்காய் ஹாரம். ஸோ இதுவுமே செம்மையாக இருக்குது. அந்த ஃபினிஷிங் ஒர்க் பாலிஷ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2850 ருபீஸ் வரும். 2850 ரூபா வரும். நம்ம முன்னாடி வந்து காமிச்சது ப்ளைனு. ஸோ அதோட அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ருபீஸ் வரும். இதில் ஸ்டோனு அண்ட் ஒர்க் வந்து அடிஷ்னலாக கொடுத்துருக்காங்க. 2850 plus shipping cost, 2850 shipping வந்து அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும், உங்களுக்கு டிஃப்ரென்ஸே இருக்காதுங்க. ஸோ டபுள் சைடட் ஹாரம், இந்த சைடு காயின் வரும். இதுலேயுமே ஃபுல்லாகவே ஸ்டோன் வரும் உங்களுக்கு, ரூபி ஸ்டோன்ஸ். ஸோ இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் கோல்டு ஜுவல் வைக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் அப்படியே இதை கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குது ஃபினிஷிங் ஒர்க். டபுள் சைடட் ஹாரம், ஒரு சைடு மாங்காய், இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் வர மாதிரி. 2850 ஷிப்பிங் காஸ்ட் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸோட எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பாலக்கா நெக் செயின். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு மேக் பண்ணியிருப்பாங்க. ஃபினிஷிங் ஒர்க் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பீகாக் ஒர்க்ஸ் அப்படியே கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குது குவாலிட்டி. இது எல்லாமே ஒரிஜினல் பாலக்காஸ். அண்ட் அவுட்லைன் பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. கோல்டில் மேக் பண்ணுற மாதிரியே மேக் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது, எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. அண்ட் இதில் இருக்க பால்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாக கொடுத்துருக்காங்க. டபுள் பால்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டி வைஸ் செமையாக இருக்குது. பேக் சைட் ஒர்க்ஸ் கூட நீங்கள் பார்க்கலாம். சூப்பர் குவாலிட்டி அண்ட் சூப்பரான ஃபினிஷிங் ஒர்க்குமே இது வருது. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரேட் பார்த்தீங்கன்னா 1999 rupees plus shipping cost, 1999, shipping மட்டும் அடிஷ்னலாக வரும். சூப்பராக இருக்குது, ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. இந்த ஒரே ஒரு நெக் செட் போட்டால் போதும், ரொம்ப லுக்கிங்காக இருக்கும். அண்ட் வந்து ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். 1999 rupees plus shipping cost, original பாலக்கா வித் சூப்பரான அந்த ஸ்டோன் ஒர்க்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் வருது. பால்ஸுமே நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் மார்க்கெட்லேயுமே செக் பண்ணிக்கலாம். It's more than 2200 or 2300 அந்த ரேஞ்சில் தான் வரும். So we are giving best price 1999 rupees plus shipping cost. So festival offers வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம ஒரு சூப்பர் காம்போ பார்க்கலாம். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு பாலக்காய் செயின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாலக்காய் வந்து டிட்டாச்சபிள் டைப்புங்க. நல்ல பெரிய சைஸ் பாலக்காய் வரும். சூப்பராக இருக்கும். இந்த காம்போ கூட சேர்த்து போடும்போது கோல்டில் இருக்க மாதிரியான ஒரு லுக் ஃபினிஷிங். செயின் வந்து உங்களுக்கு அந்த 350 மாடல் செயின் தான் இது கூட வருது. ஸோ இந்த பாலக்காய் செயின் கூட உங்களுக்கு ஒரு சூப்பரான லக்ஷ்மி அம்மன் கேரளா மாடல் ஹாரம் செம்மையாக இருக்குது. குவாலிட்டி சூப்பராக வந்திருக்கு. டபுள் லேயரில் வருதுங்க. ஸோ ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கோல்டில் இருக்க மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ டபுள் லேயரில் வருது. ஸோ ஆக்சுவலாக இது என்னென்னா உங்களுக்கு லைக் நம்ம வந்து நெக்லஸ் ஹாரம் அந்த மாதிரி போடாமல் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரே ஹாரமில் உங்களுக்கு லேயர்ஸ் டைப்பில் வரக்கூடியது. ஸோ சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் ஒர்க் அண்ட் குவாலிட்டி எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. பேக் சைட் பாலிஷ் ஒர்க் கூட நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப ப்ரிட்டியான கலெக்ஷன்ஸ் இது. ஸோ டபுள் லேயர் அண்ட் இதில் வந்து உங்களுக்கு பாலக்கா செயின்மே வருதுங்க. ஸோ குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும். அண்ட் இதில் வந்து உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் பெண்டன்ட் ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரீமியம் குவாலிட்டி இது எல்லாமே. அண்ட் இது கூட பாலக்கா செயின். இது வந்து உங்களுக்கு காம்போ வருது. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுற. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே வந்து கோல்டு டச் பண்ணால் என்ன ஒரு ஃபீல் இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. செயின் கூட சூப்பராக வந்திருக்கு.
உங்களுக்கு அந்த முகப்பு செயின் கலெக்ஷன்ஸில் இந்த வீடியோ ஐ மீன் இந்த செயின் ரீஸ்டாக் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். இதோட ஃபுல் டோட்டல் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணி. இதோட ரேட் வந்து 1999 rupees plus shipping காஸ்ட்டுங்க. இது செப்பரேட்டாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு 180, 1850 வரும். ஆல்ரெடி நீங்கள் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. சிங்கிள் லேயர்லேயே 1850 போட்டிருப்போம். இது ஃபுல்லாக சேர்த்தே நான் 1850 கொடுக்குறோம். அண்ட் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாலக்கா மட்டும் உங்களுக்கு 450 வரும். செயின் வந்து 350 வரும். 450 ப்ளஸ் ஒரு 350, 800 ருபீஸ். இந்த டாலர் செயின் மட்டும் உங்களுக்கு 850 ரூபா வரும். ஸோ நீங்கள் ஃபுல் காம்போ எடுக்கும்போது மட்டும்தான் நான் இந்த ப்ரைஸஸ் கொடுக்க முடியும். செப்பரேட்டாக எடுத்திங்கன்னா அது 850 ஆர் 799 இந்த ரேஞ்சுக்கு வரும். 1850 ரேஞ்சுக்கு வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 1999 rupees plus shipping cost. Double sided Lakshmi Amman Haram and வந்து உங்களுக்கு பாலக்கால செயின் ஃபுல் செட் சேர்த்து உங்களுக்கு 1999 rupees plus shipping காஸ்ட்டுக்கு வருது. ஸோ வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்துமே ஒரு சூப்பர் காம்போ பார்க்க போகிறோம். இந்த காம்போவில் ஃபர்ஸ்ட் இந்த முல்லை அரும்பு மாடலில் அழகான நெக்லஸ் செமையாக இருக்குது. இதில் குவாலிட்டி ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு பியூட்டிஃபுல் நெக்லஸ். அண்ட் இதே மாதிரி உங்களுக்கு சூப்பரான பேட்டர்ன்ஸில் ஹாரம் வருது. சூப்பராக இருக்கும். இதுவுமே ஹாரம் வருது சேம் பேட்டர்ன்ஸில், same finishing work. Real gold எப்படி இருக்குமோ அதே மாதிரியான கட் ஒர்க்ஸ் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. பேக் சைட் பாலிஷ் கூட பார்த்துக்கலாம். எல்லாமே உங்களுக்கு சூப்பராக வரும். இதில் வந்து உங்களுக்கு 3 லேயர்ஸில் வருது. நெக்லஸ், ஹாரம் அண்ட் குட்டி பாலக்கா நெக்லஸுமே இது கூட வரும். உங்களுக்கு இது கூட வந்து பார்த்தீங்கன்னா குட்டி பாலக்கா வரும். இது ரேட் வந்து 285 போஸ்ட் பண்ணியிருப்போம். சிமிலர் தான் உங்களுக்கு. இதில் பால் வந்து பெருசாக வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பால் சின்னதாக வரும். கொஞ்சம் லென்த்தான செயின்மே கூட இது. இது ஃபுல் காம்போ செட்டோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. இதில் வந்து உங்களுக்கு குட்டி பாலக்கா, அதுக்கப்புறம் ஷார்ட் நெக்லஸ், அதுக்கப்புறம் லாங் ஹாரம் வித் இந்த அரும்பு டிசைனில். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்லஸ், ஹாரம் அண்ட் வந்து இதில் உங்களுக்கு பாலக்கா செயின், குட்டி பாலக்கா செயின் கழுத்தொட்டி போட்டுட்டு நம்ம இந்த ஹாரம்லாம் போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேங்க. இதோட ரேட் ஃபுல் செட் எடுக்கும்போது 1999. இது மட்டும் எடுத்திங்கன்னா 1899. Full set 1999. இது மட்டும் எடுத்திங்கன்னா 1899 and 285. So 2285 plus shipping வரும். ஸோ ஒரு 2285, 200, 285 rupees கூட நீங்கள் வந்து இதில் டிஸ்கவுண்ட்ஸ் பார்க்கலாம். ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது டிசைன்ஸ், ஒர்க்ஸ் எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்க் ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.